KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 30/3/2025ங்க. இன்றைக்கி 30/3/2025 ரெண்டு கறவை மாடு வந்திருக்குதுங்க. ஒரு 2.75 அடி உயரத்தில் ஒரு குட்டை மாடுங்க, ஒரு நாலாம் ஈத்து மாடு, கிடாரி கண்ணோட நல்ல கறவை திறனோடு வந்திருக்குதுங்க. அதுபோக முதல்ல வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தார்பார்கர் 4 பல்ல தார்பார்கர் வந்து நல்ல சூப்பர் குவாலிட்டியான ஒரு காலக்கண்ணோட தெளிவான கறவை மாடு வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலக்கன்று நல்லா சந்தன பிள்ளையில் பூச்சி காலைக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல கொம்பு தலையில் டாப் குவாலிட்டியான செவலக்கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4 பல் கிடாரிங்க, ஒரு தலை ஈத்து கிடாரி, அதாவது வந்து முதல் ஈத்து கிடாரிங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா 4 பல் தார்பார்கர் மாடுங்க, சுழி சுத்தமான மாடுங்க. அதே மாதிரி தார்பார்கர் செவலக்கன்று, நல்ல குண்டு கன்று, ரெட்டை மலோடு இருக்கக்கூடிய கன்றுங்க, சுழி சுத்தமான கன்றுங்க. குறிப்பாக இந்த வட இந்திய மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுழி கொஞ்சம் ஏற்குமாறாக வருங்க. முதுகில் 2 சுழி வருங்க, இல்லை பூரான் சுழி வந்துடும், இல்லை கன்றுக்குட்டிக்கு ஏதாவது 2 சுழி 3 சுழி வந்துடும், அசவு சுழியில் வந்துடுங்க. அந்த மாதிரி சுழியில் தவறான சுழிகள்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா தெளிவான நம்ம காங்கை மாடுகள் எந்த அளவுக்கு சுழி சுத்தமாக பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய மாடுகளும் சுழி சுத்தமாக பார்த்து வாங்கிட்டு வர்றோங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நேரம் கறவை வந்து எவ்வளோ கறக்குது அப்படிங்கிறத வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். விளக்கம் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம், விலை நிலவரம் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போங்க. பட்ஜெட்டும் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட் தான். 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க, தார்பார்க்கர் கிடாரி, கன்று நல்ல செவலை கன்று, தார்பார்க்கர் கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. தலையீத்து அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோவில் கறக்கிற மாதிரி மெதுவாக காம்பில் வந்து நல்லா பூ மாதிரி அமுத்தி அழுங்காமல் கறக்கணுங்க. ஏன்னா மாடு வந்து கறவைக்கு கம்முன்னு நிற்கிது, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது, உதைக்கிற பழக்கம் கிடையாதுங்க. மற்றபடி ஓடுறது ஒடியாடுறது கிடையாது, மிரளி அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஏன்னா தலையீத்து மாடுகளை வந்து நம்ம பக்குவமாக கறந்தோம்னா தலையீத்தில் எந்த மாதிரி பழக்கிறோமோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பழக்கமாக இருக்குங்க. காலில் வந்து கட்ட வேண்டியதில்லை, தலையீத்துலேயே வந்து கால் அணைக்காமல் கறக்கலாம். நல்லா வந்து பூங்காம்பாக இருக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் கறக்கும்போது அமுத்தி கறக்காமல் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக கறக்கிற மாதிரி நல்ல ஒரு மரச்செக்கில் ஏதாவது விளக்கெண்ணெய் அந்த மாதிரி எண்ணெய்களை போட்டு நீங்கள் தெளிவாக கறந்தீங்கன்னா மாட்டுக்கும் வந்து காம்பு வலிக்காதுங்க. அதே மாதிரி எண்ணெய் போடாமல் கறக்கிற மாதிரி தாராளமாக கறக்கலாம். மொத்தத்தில் காம்பு பூங்காம்பு நேரம் ஒரு 3 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. 3 லிட்டருங்கிற நம்ம ஒரு 1/2 லிட்டர் கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம். நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா இன்னுமே எச்சு கறக்குங்க. தலையீத்து தான் 4 பல் கிடாரி, முதல் ஈத்தில் ஒரு நேரம் ஒரு 3 லிட்டர் கறவையில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. தீவனம் தண்ணிக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. காம்பு நாள்லேயும் ஒரே மாதிரியான பால் வருங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். நேரம் அப்படிங்கிறது 3 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாமுங்க. தாராளமாக நீங்கள் கறக்கலாம். மாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருமாடு கிடையாது, ஒரு கரெக்டான அளவு சைஸான மாடுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். நேரம் 3 லிட்டர் பால் கறக்கலாம். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் கால் அணைக்காமல் கறக்கலாமுங்க.
யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 39,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. 4 பல் கிடாரி, தார்பார்க்கர் தலையீத்து கிடாரிங்க. கன்று காலக்கன்று ஒரு 10 நாள் 15 நாள் கண்ணோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் 3 லிட்டர் பால் கறந்துக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோவில் வரக்கூடிய எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுன்னு பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துட்றோமுங்க. அதே மாதிரி வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டை மாடுங்க. ஒரு மினியேச்சர் சைஸுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.75 அடி உயரந்தான் இருக்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 3 கன்று போட்டுருச்சு. இப்போ போட்டிருக்கிற கன்று 4வது கன்றுங்க. இன்னும் 7 டீத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம். காம்பு பூங்காம்பு. புதுசாக பால் கறந்து பழகணும். ரொம்ப லோ பட்ஜெட்டில், அதாவது 30,000க்குள்ளே மாடுகள் வாங்கணும், கன்று கிடாரி கண்ணோடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மாட்டுக்கும் கண்ணுக்கும் சுழி சுத்தமாக இருக்குங்க. குறைப்படுறது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் கறவைக்கு கால் அணைக்காமல் தம்பி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கறந்து பழகுறாங்க. அதனால் வந்து எந்த மாதிரி மாடுகளை கொண்டு போய் கொடுத்தாலும் புதுசாக கறக்கவங்க எல்லாருக்கும் கறக்க முடியாது. இந்த மாதிரி மாடு வந்து புதுசாக பால் கறந்து பழக விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தஞ்சாவூர் குட்டை மாடு 2.75 அடி உயரம் இருக்கும். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. கண்ணுக்கு 5 நாள் தான் ஆகுதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டை கன்று, தஞ்சாவூர் குட்டை கன்று, கிடாரி கன்றுங்க. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பால் புதுசாக பால் கறந்து பழகிறவங்க தாராளமாக இந்த மாட்டை வாங்கலாம். நேரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 1.5 லிட்டர் பாலுங்கிறதுல தாராளமாக கொடுத்துர்லாமுங்க. மாடு தான் சின்னதாக தவிர கறவையில் ரொம்ப பெருசாக இருக்குங்க. நீங்கள் நல்லா பராமரித்து பக்குவம் பண்ணி பச்சை தீவனம்லாம் போட்டிங்கன்னா நீங்கள் 2 லிட்டர் பாலே கறக்கலாம். ஒரு 30,000 ரூபாய்க்குள்ளே இன்றைக்கி நேரம் 2 லிட்டர் பால், ஒரு நாளைக்கு 3 லிட்டர் பால் அப்படிங்கிறது ரொம்ப சிரமம் தானுங்க. அதிக அளவில் வந்து லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து நம்ம காங்கேய மாடுகள் வச்சுருக்கிறவங்களே வந்து ஏதோ ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் வந்து மாடுகள் கேட்குறீங்க. அதனால் வந்து மாடுகள் கொண்டு வந்துருக்குறோங்க. நம்ம காங்கேய மாடுகளை இந்த விலைக்கு நம்ம வாங்க முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலையத்து கிடாரி அந்த மாதிரி வாங்கினாலும் தொந்தரவாக இருக்கும். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. பாத்திரத்தை கீழே வச்சு ஸ்டூல் போட்டு உட்காந்து பேச்சுற மாதிரி இருந்தாலும் பேச்சலாம். எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. சின்ன நகர்வு கூட இருக்காது. மாட்டோட முழு விவரம் அப்படிங்கிறது நாலாம் மீத்து மாடு, கண்ணு கிடாரி கண்ணு, 2.75 அடி உயரம் இருக்கும். தஞ்சாவூர் இன குட்டை மாடுங்க. பால் நேரம் 1.5 லிட்டர் பால் தாராளமாக கறக்கலாமுங்க. இருந்த இடத்துல பசுந்தீவனம்லாம் எதுவும் கிடையாது. சாதாரண வந்து வைக்கோல் ஏதோ காட்டுக்குள்ளே இருக்கிறத மேய்ஞ்சிட்டு வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. நம்ம இடத்துல நல்லா பச்சை கொடுத்து பக்குவம் பண்ணோம்னா 2 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாமுங்க. கண்ணும் மடமடன்னு சீக்கிரம் ஒடியாந்துடும். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. நேரம் 1.5 லிட்டர் பாலுங்க. கண்ணு கிடாரி கண்ணோட தஞ்சாவூர் குட்டை மாடு. விற்பனை விலை 29,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க சூப்பரான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல தாடக்கூடிய டாப் குவாலிட்டியான கன்று, சந்தன பிள்ளை கன்றுங்க. நல்ல நெட்டு நீளம், பின்மாடு ஏற்றம், தொப்புள் கொடி இறக்கம் இல்லைங்க. தாடை வந்து சுத்தமாகவே இருக்காது. தேடி பிடிச்சாலும் தாடை இருக்காது. அந்தளவுக்கு நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்குதுங்க. நல்ல ரெட்டத்துமல் அமைப்பு, கொம்பு தலையில் நல்லா நந்த சிலையாட்டம் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் இருக்கக்கூடிய கன்று. இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி நம்ம கொண்டு அதிகமாக கொண்டு வந்துட்டு இருந்தோம். இப்போல்லாம் வந்து மாதத்தில் 2 கன்று 3 கன்று தான் வந்துட்டு இருக்குதுங்க. நேற்று போட்டது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி கன்றுகள் எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நந்தி சிலையாட்டம் இருக்கும். குவாலிட்டியில் தெளிவான குவாலிட்டி இருக்கும். கைகால் ஊக்கம் இருக்குங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லை. நடுமுதுகு நெலிசல் இல்லை. அடிவயிறு தொங்கல் இல்லைங்க. பின்மாடு ஏற்றம், புறமாடு அந்த வால் சொன்ன உருட்டு வாலில் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் நல்லா நெட்டு நீளத்தில் ஸ்டாப் குவாலிட்டியான கன்று, சந்தன பிள்ளை கன்று, காலக்கண்ணுங்க, காங்கேயம் கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப பக்காவாக தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் வீடியோ பதிவு மூலிமா பார்த்துட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோங்க. இன்றைக்கி வீடியோ பதிவு போகிறதுக்கு நேரம் ஆயிடுச்சுங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா 3 பதிவோடு நிறுத்தியிருக்கிறோம். நாளைக்கு வந்து ஒரு 5லேருந்து ஒரு 7 பதிவு வருங்க. டெய்லியும் வீடியோ பதிவு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான கன்றுகள் வேணுனாலும் தாராளமாக நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா டெய்லியும் விற்பனை பதிவு போடுவோங்க. நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுவோங்க, விற்பனை பதிவு போடுவோம். ஃபேஸ்புக்கில் ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாமே போடுவோம். யூடியூப்லேயும் ஷார்ட்ஸ் போடுவோம். பார்க்குறவங்க பார்த்துட்டு தொடர்பு கொண்டு கேளுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.